மற்றொரு தெரிப்பு நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்றுக் கொள்கின்றோம். இலங்கை பிரித்தானியாவிடமிருந்து சுதந்திரம் அடைந்து 7 தசாப்தங்கள் கடந்திருக்கின்றது. தொடர்ச்சியாக அரசியல் குழப்பகரமானதாகவே இருந்து வந்திருக்கின்றது. தென்னிலங்கையிலும் சரி, வடக்கு கிழக்கு தமிழ் அரசியல் பரப்பிலும் சரி, அரசியல் தெளிவற்றதாக காலாதிகாலமாக தொடர்ந்து இருந்து கொண்டே வந்திருக்கின்றது. இலங்கையிலே எந்த ஒரு பிரச்சனை ஏற்படுகின்ற பொழுதும் உடனடியாக இலங்கைக்கு உதவுவதற்கு இந்தியாவை நாடுகின்ற ஒரு மனப்பாங்கு இலங்கையிலே இருந்து கொண்டுதான் இருக்கின்றது. வடக்கு கிழக்கிலே மற்றும் மலையகத்திலே தமிழர் பிரச்சனை தொடர்பில் இந்தியாவை அணுகுகின்ற ஒரு மனப்பாங்கு காணப்படுகின்றது. அதே போன்று தென்னிலங்கையிலே அண்மை காலத்திலே பொருளாதார பிரச்சனை ஏற்பட்ட போது கூட இந்தியாவினுடைய உதவியைத்தான் இலங்கை அரசாங்கம் உடனடியாக பெற்றுக்கொண்டது. இருந்தாலும் கூட இலங்கையிலே வடக்கு கிழக்கு மலையகம் அதே போன்று தென்னிலங்கை என்ற பாகுபாடின்றி இந்தியா தொடர்பான ஒரு நல்லெண்ணம், வெளிப்படையான நல்லெண்ணம் இலங்கையில் கிடையாது என்று சொல்லலாம். ஆனால் உதவி என்று வரும்பொழுது இந்தியாவை தேடுகின்ற இலங்கை அதன் பின்னர் இந்தியாவுடன் ஒரு ஆத்மார்த்தமான நேசக்கரம் கொண்டு செயற்படுவதான போக்கு இல்லாமல் இருக்கின்றது. அதனால் தானோ என்னவோ இந்தியா இலங்கையில் மேற்கொள்கின்ற உதவிகள் ஒரு நிலைபோரான மாற்றத்தை ஏற்படுத்தவில்லை என்ற ஒரு கேள்வியும் தத்துவார்த்த நிலையிலே ஏற்படுகின்றது. இத்தகைய சூழலிலே இந்தியாவிலிருந்து இலங்கை தொடர்பில் நீண்ட காலமாக அக்கறையோடு கவனித்து கொண்டு வரக்கூடிய மூத்த ஊடகவியலாளர் திரு என். சத்தியமூர்த்தி ஐயா அவர்களை இன்றைய தெரிப்பு நிகழ்ச்சிக்கு அழைத்து வந்திருக்கின்றோம். இந்திய இலங்கை உறவுகள் மற்றும் இலங்கை அரசியல் விவகாரங்கள் குறித்து பேசுவதற்காக திரு சத்தியமூர்த்தி ஐயா அவர்களை அழைத்து வந்திருக்கின்றோம். முதலில் அவரை நிகழ்ச்சிக்கு வரவேற்றுக் கொள்கின்றோம். வணக்கம் ஐயா.
வணக்கம்.
இலங்கை அரசியலை நீங்கள் நீண்ட காலம் கவனித்து வருகின்றீர்கள். தென்னிலங்கை தரப்புகளோடு மட்டுமல்ல, தமிழ் தரப்புகளோடும் நீண்ட தொடர்புகளை கொண்டிருக்கின்றீர்கள். இலங்கை அரசியல் இன்றைய நிலை உங்களுக்கு என்ன உணர்வை தருகின்றது?
நன்றி. நான் முதலில் நமது தமிழ் பகுதி அரசியலுக்கே பேசுகிறேன்.
ஆமா.
அடுத்த தலைமுறைக்கு இந்த தலைமுறையினர் எந்த தலைமைகள், அது சமூக தலைமை ஆகட்டும் அரசியல் தலைமை ஆகட்டும், எதனை தங்களது சாதனை என்று கூறி விட்டு செல்லப் போகிறார்கள்.
அவ்வாறு எதுவுமே இருப்பதாக எனக்கு தோன்றவில்லை. அரசியல் ரீதியாக ஒரு போர்க்குணத்தை அடிப்படையாக கொண்டு இன்னும் தங்களுக்குள் ஒன்று குண்டு சட்டிக்குள் குதிரை ஓட்டிக் கொண்டிருக்கிறார்கள்.
ஆமாம்.
இரண்டாவதாக தங்களுக்குள்ளேயே இன்னமும் அடிபோட்டு சண்டை போட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அதுவும் தத்துவார்த்தம், கொள்கை ரீதி என்று சொல்வதெல்லாம் பசப்பு வார்த்தைகள்.
ம் ம்
உண்மையில் நான் பெரியவனா நீ பெரியவனா என்ற ஒரு ஈகோ கிளாஷ் அல்லது தன்னை நிலைநிறுத்திக் கொள்வதற்கான அரசியல் ஆதித்துவம் தான் அங்கு இருக்கிறது. இன்னும் சொல்ல போனால் இனப்பிரச்சனை, இனப்போர் முடிந்து 15 ஆண்டுகள் கழித்து இவர்கள் கூறும் ஏதாவது ஒரு அரசியல் கட்சியில் ஒரு இரண்டாவது தலைமுறை தலைமையை இவர்கள் யாராவது உருவாக்கி இருக்கிறார்களா? பெரும்பாலான தலைவர்கள் 70-75 வயதை கடந்தவர்கள் அல்லது 60 வயதை கடந்தவர்கள்.
ஆமாம் ஆமாம்.
ஒரு 35-40 வயதில் சாணக்கியனை போன்று வேறு பல தலைவர்கள் உருவாகவில்லை. சாணக்கியனையும் பெட்டிகுலாவில், அதாவது கிழக்கு மாகாணத்தோடு அடைப்பதற்குத்தான் யாழ்ப்பாணம் முயல்கிறதை தவிர இப்பொழுது தற்போது தமிழரசு கட்சியின் உள்கட்சி விவகாரங்களில் அவருடைய பெயரை எங்கேயுமே நான் படிக்கவில்லை.
மட்டக்களப்பு,
அல்லது வடக்கு மாகாண தலைமைகளோ அல்லது வடக்கு மாகாணம் மற்றும் கிழக்கு மாகாணத்தில் உள்ள தமிழ் அரசு கட்சியின் தலைமைகள், நான் உதாரணத்திற்கு தான் சொல்கிறேன், இது எல்லா தமிழ் கட்சிகளுக்கும் பொருந்தும்.
ஆமாம்.
ஏதாவது ஒரு புது பெயர் எங்காவது காணவோ கேட்கவோ கிடைத்ததா? அதே சம்பந்தன், அதே மாவை, அதே விக்னேஸ்வரன் சுமந்திரனும் கடந்த 15 ஆண்டுகளில் கண்டுபிடிக்கப்பட்ட தலைவர்கள். அவர்கள் கூட இன்று 15 வருடம் ஆகிவிட்டது, அவர்களுக்கும் வயதாகிவிட்டது.
ம்
அடுத்த தலைமுறை தலைமை இல்லாமல் இவர்கள் தமிழர்களை இவ்வாறு வழிநடத்தப் போகிறார்கள். இன்னும் 5-10 வருடங்களுக்குள் தற்போதைய தலைமைகள் அவ்வளவுமே காணாமல் போய்விடும். இல்லது நோய் வாய்ப்படலாம், வயோதிகம் ஏற்படலாம். அவ்வாறு வரும்போது அடுத்த தலைமுறை தலைமை யார் கொடுப்பார்கள்? நான் ஒரு நபர் தான் வேண்டும் என்று கூறவில்லை.
ஆமாம்.
தந்தை செல்வா போல ஒரே தலைவர் வேண்டும் என்று கூறவில்லை. ஒரு 10-20 பேர் இருந்தால் அவர்கள் சிலர் மரமாக வளர்ந்து காய்த்து பழுத்து பெரிதாவார்கள், சிலர் கருகி விடுவார்கள்.
ம் ம்
அவ்வாறு அரசியல் அவ்வாறு தான் இருக்கும். ஆனால் அதில் பழுத்த ஞானத்துடன் அடுத்த தலைமுறையை முன்னெடுத்து செல்வதற்கான எந்த ஒரு தலைமையும் வரவில்லை என்பது மட்டுமல்ல, வந்துவிடக்கூடாது என்று அனைத்து தமிழ் கட்சிகளின் தற்போதைய தலைமைகள் கர்ம சித்திரையாக உழைக்கிறார்கள். அது மிக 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 வருந்தத்தக்க ஒரு விடயம். அதை குறித்து அவர்கள் யாரிடம் பேசினாலும் அவர்கள் தென்னிலங்கை பாருங்கள், அந்த நாட்டை பாருங்கள், இந்தியாவை பாருங்கள் என்று கதை விடுவார்களே தவிர தங்கள் முன்னால் இருக்கும் பிரச்சனைக்கு எந்த விதமான ஒரு முடிவையும் எடுக்க மாட்டார்கள். இவர்கள் தமிழ் மக்களை அனாதைகளாக விட்டுவிட்டு செல்ல போகிறார்கள். பச்சையாக சொல்ல
ஆனால் தற்போது உள்ள தமிழ் தலைவர்கள் மக்களால் தெரிவு செய்யப்பட்டவர்கள். அவர்கள் பாராளுமன்ற தேர்தலிலே போட்டியிட்டு தானே வெற்றி பெறுகின்றார்கள். ஆக மக்கள் தானே அந்த தீர்மானத்தை எடுக்கின்றார்கள்.
உண்மை. ஆனால் இதை நான் மறுக்கவே இல்லை.
ம்.
ஆனால் தங்களுடைய கட்சியிலேயே தங்களுக்கு அடுத்த தலைமுறையினை கொண்டு வர வேண்டிய கடப்பாடு அவர்களுக்கு இருக்கிறது.
ம்.
அதை யாரும் மறுத்துவிட முடியாது.
ம்.
மக்கள் இருக்கக்கூடிய பாராளுமன்ற தொகுதிகளையோ அல்லது மக்கள் மாகாண சபை உறுப்பினர்களையோ மக்கள் தான் தேர்ந்தெடுக்கிறார்கள். அதற்கு போட்டியும் இருக்கிறது, அது வரவேற்கத்தக்கது. ஆனால் தங்களுடைய கட்சி என்று வரும்பொழுது திடீரென்று ஒரு நபர் முளைத்து விட முடியாது, அல்லது ஒரு தலைவர் முளைத்து விட முடியாது.
ஆமா.
அவர்களுக்கு ஆண்மையான அரசியல் அறிவும் ஞானமும் பங்களிப்பும் இருக்க வேண்டும்.
ஆமா.
இரண்டாவதாக, தங்களுக்குள் உள்கட்சி விவகாரமாகட்டும் அல்லது அரசுடன் பேச்சுவார்த்தையாகட்டும் அல்லது சர்வதேசத்துடன் பேசுவதாகட்டும், எவ்வாறு தங்களை நடத்தி கொள்ள வேண்டும், எவ்வாறு இந்த பேச்சுவார்த்தைகளை முன்னெடுக்க வேண்டும், இதன் சரித்திரம் என்ன என்பது போல அனைத்தும் அவர்களுக்கு தெரிந்திருக்க வேண்டும்.
ம்.
அதை சொல்லிக் கொடுத்து அவர்களை வளர்த்தெடுப்பது தற்போதைய தலைமையின் கடப்பாடு. உதாரணத்திற்கு தலைவர் சம்பந்தன் ஐயாவையே எடுத்துக்கொள்வோம்.
ம்.
அவர் இந்திய இலங்கை ஒப்பந்தம் காலகட்டத்தில் இருந்து அன்று அந்த 6 தலைவர்கள் ஒப்பமிட்டு அந்த ஒரு அறிக்கையில் கையெழுத்திட்டு ஒரு தலைவர்.
ம்.
அவருக்கு அன்றும் அதற்கு முன்பும் பின்னரும் நடந்த அனைத்து அரசியல் நிலைப்பாடுகளும் ஒவ்வொரு கட்டம் கட்டமாக தெரியும். இதில் தமிழர் அரசியலுக்கு, அரசியல் தலைமைகளுக்கு, குறிப்பாக சம்பந்தன் போன்றவர்களுக்கு இருக்கும் ஒரு ஸ்ட்ரெங்த் என்னவென்றால், எதிரணியில் அது சர்வதேச சமூகமாகட்டும் அல்லது அரசாங்கமாகட்டும், அங்கு தலைமைகள் மாறிக்கொண்டே இருக்கின்றன. ஆனால் இங்கு அவ்வாறு இல்லை. இந்த தொடர் தலைமையின் அனைத்து எக்ஸ்பீரியன்ஸும் அடுத்த தலைமைக்கு சென்றால் மட்டுமே அவர்களால் தற்போதைய பிரச்சனைகளை முன்னெடுத்து தங்களுடைய சமூகத்தை வழிநடத்த முடியும். அதற்கான முன்னெடுப்புகளை யாரும் செய்வதில்லை என்பது வருந்தத்தக்கவை. அதனைத்தான் நான் கூறினேன்.
ஆனால் இப்படியான ஒரு சூழலுக்கு மக்கள் தானே பொறுப்பேற்க வேண்டும். மக்கள் இந்த மாற்றத்தை உருவாக்க முடியாதா?
நிச்சயமாக மக்கள் நிச்சயமாக பொறுப்பேற்க வேண்டும். ஏனென்றால் இந்த தலைவர்கள் இந்த மக்களின் நடுவிலிருந்து தான் வருகிறார்கள்.
ஆமா.
அதனால் மக்கள் பொறுப்பேற்க வேண்டும். மக்கள் பொறுப்பேற்கவில்லை என்றே வைத்துக் கொள்வோம்.
ம்.
ஆனால் நாளைய தலைமுறை தலைமை இல்லாமல் அனாதைகளாக விடப்பட வேண்டுமா? ஒன்று.
ம்.
இரண்டாவது, அவ்வாறு அனாதைகளாக விடப்பட்டால் அந்த சமூகம் எவ்வாறாக இந்த இனப்பிரச்சனையை கையாளப் போகிறது? இன்றே இவர்கள் போராட்டம் நடத்தினார்கள். அந்த நீதிபதி சண்முகராஜா விவகாரத்தில் 10 நாட்களுக்கு இடையில் 2 போராட்டம் நடத்தினார்கள்.
ம்.
அவர்களால் 10 பேரை கூட கூட்ட முடியவில்லை, இல்லவா?
ஆமா.
அது மக்களை சொல்ல வேண்டுமா அல்லது தலைமையை சொல்ல வேண்டுமா? மக்கள் வந்து சேரவில்லை என்பது ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டிய விஷயம்.
ஆமா.
ஏன் சேரவில்லை? ஏன் இத்தனை கட்சிகள் ஒன்று சேர்ந்தும் அந்த கட்சி தலைவர்களை தவிர அங்கு தொண்டர்கள் கூட பொதுமக்கள் யாருமே வரவில்லை. ஒன்று மனித சங்கிலி போராட்டம், இன்னொன்று கடை அடைப்பு ஹர்த்தால் போராட்டம்.
ஆமா.
இரண்டுமே ஏன் பெரிய தோல்வியை அடைந்தது? அது முக்கிய பிரச்சனை வேறு விதமாக போய்விட்டது என்பது வருந்தத்தக்க வேண்டிய விஷயம். ஆனால் மக்களுக்கும் தலைமைகளுக்கும் ஒரு இணைப்பு பாலமாக எதுவுமே இல்லை என்பதுதான் அப்பட்டமான உண்மை.
இப்படியான போராட்டங்கள் தோல்வியடைவதற்கு இந்த தலைவர்கள் ஆத்மார்த்தமான ரீதியிலே அரசியலை கொண்டு செல்லவில்லை என்பது காரணமாக இருக்கலாமா?
ஆத்மார்த்தமான ரீதி என்று கூட நான் சொல்ல மாட்டேன்.
ம்.
அத்தனை பெரிய வார்த்தைகளை எல்லாம் நான் கூற மாட்டேன். There is no connect, there is a disconnect between the people and the leadership.
ம். ம்.
And ஒன்று, அதாவது அவர்களுடைய தலைமுறை, இனப்போர் காலகட்டத்தைய தலைமுறைகள், அதற்கு முந்தைய தலைமுறையினர் இந்த அரசியலை குறித்து அவர்களுக்கு ஒரு வெறுப்பு ஏற்பட்டிருக்கலாம்.
ம்.
ஆனால் புதிய இளைய தலைமுறையினர், 30 வயதிற்கு கீழானவர்கள், 35 வயதிற்கு கீழானவர்களை இவர்களால் இழுத்து அரசியலுக்கு கொண்டு வர முடியவில்லை.
ம். ம்.
அல்லது அவர்களுடைய எதிர்பார்ப்பு என்ன, நிலைப்பாடு என்ன என்பதை அறிந்து தங்களது அரசியலை மாற்றிக்கொள்ளவும் இவர்களுக்கு தெரியவில்லை.
ம். ம்.
நான் முதலில் கூறியது போல குண்டு சட்டிக்குள் குதிரை ஓட்டி கொண்டு இருக்கிறார்கள்.
ம்.
நான் எனது கட்சி, எனது தலைமை. இப்போ தமிழரசு கட்சியில் என்ன நடக்கிறது?
ம்.
யார் பெரியவன் என்ற சண்டை தானே.
ஆமா.
அது தேவையா அந்த கட்சிக்கு? இத்தனை பாரம்பரியம் உள்ள ஒரு கட்சியில் தேர்தல் நடக்கிறது.
ம்.
போன வாரம் கடந்த கிழமை அந்த வவுனியாவில் நடைபெற்ற அந்த மத்திய குழு கூட்டத்திற்கு பின்னரும்
ம்.
ஸ்ரீதரன் என்ன கூறினார் நியூஸ் கான்ஃபரன்ஸ்ல?
ம்.
நாங்கள் உள்ள வழக்குகளை எல்லாம் முடித்துவிட்டு மறுபடியும் தேர்தல் நடத்தப் போகிறோம் என்றுதான் கூறுகிறார்களே தவிர, அன்று அவர்கள் 10-12 மணி நேரம் இருந்து கதைத்து விட்டு நாங்கள் ஒரு மனதாக ஒரு தலைவரை தேர்ந்தெடுக்க முயற்சிப்போம் என்று கூறவில்லை.
ம்.
அது அவர் கூறியதாக நான் சொல்லவில்லை.
ம்.
அந்த கூட்டத்தில் இருந்தவர்களுடைய யாருமே அது போன்ற ஒரு கருத்து குறித்து ஆலோசித்ததாக கூட தெரியவில்லை.
ம். ம்.
ஏன் சம்பந்தர் இன்றும் அவர் முயற்சி செய்து அந்த கட்சியை ஒரு கட்டுக்கோப்பில் கொண்டு வர வேண்டும் என்று அவர் நினைக்கவில்லை. அவர் உடல் நலம் சரியில்லை, உண்மைதான்.
ம்.
அந்த நிலைமையில் என்னுடைய வீட்டில் நான் ஒரு கூட்டத்தை கூட்டுங்க, இருந்து பேசி முடிவெடுப்போம் என்பதை அவர் செய்யவில்லையே. அதற்கு கீழுள்ளவர்களை சொல்லி குறித்து சொல்லவே வேண்டாம்.
ம். ம்.
இதுதான் ஒவ்வொரு கட்சியிலும் நடக்கிறது. பிற கட்சிகளும் சண்டையாக நடக்கவில்லை.
ஆமா.
உதாரணத்திற்கு கஜேந்திரகுமார் பொன்னம்பலம், இது போன யாழ்ப்பாண நகரசபை மேயர் தேர்தல் 2-3 வருடங்களுக்கு முன்பு பித்துக்கொண்டு ஒரு தலைவர் மணிவண்ணன் போனார்.
ஆமா. ஆமா.
மீதியுள்ள கட்சிகளில் இரண்டாம் கட்ட தலைவர்களே இல்லை சண்டை போட்டு கொண்டு போக.
ம்.
அதுதானே நிதர்சனம்.
ஆமா. ஆமா. இப்படியான ஒரு காலகட்டத்தில் இந்த பொது வேட்பாளர் அடுத்து வரக்கூடிய சனாதிபதி தேர்தலிலே தமிழ் பொது வேட்பாளர் என்ற ஒரு கருத்து பேசப்படுகின்றது. அதிலே ஆதரவாகவும் எதிராகவும் கருத்துக்கள் பரிமாறிக்கொண்டு உட்கட்சி சமூகத்திலேயே அந்த கருத்து பரிமாற்றங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. இந்த தமிழ் பொது வேட்பாளர் என்பதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கின்றீர்கள்?
உண்மையிலேயே இவர்கள் ஒன்றிணைந்து அனைத்து கட்சிகளும் ஒன்றிணைந்து ஒரு பொது வேட்பாளரை நிறுத்த முடியும் என்றால், ஒன்று அவர் யார், இரண்டாவது அவர்களுக்காக ஆதரவாக இவர்கள் அத்தனை பேரும் செயல்படுவார்களா, இரண்டாவது திரு சித்தார்த்தன் எங்கோ கூறியது போல, நான் பத்திரிகைகளை செய்திகளை வைத்துக் கொண்டுதான் கூறுகிறேன், எப்பொழுதோ கூறியது போல தமிழ் வாக்காளர்களில் 50% அந்த பொது வேட்பாளருக்கு வாக்களிப்பார்களா?
ம். ம். ம்.
அதனை யார் உறுதி செய்வார்கள்? இன்னும் சொல்ல போனால் அனைத்து தமிழ் வாக்குகளும் அந்த பொது வேட்பாளருக்கு சென்று சேர வேண்டும். அதில் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தான் தேர்தலை பகிஷ்கரிக்கப் போவதாக அறிவித்து விட்டார். அது அவருடைய நிலைப்பாடு. அதை மாற்ற வேண்டும் பொது வேட்பாளர் அல்லது எதிர்காலம் குறித்து சிந்திக்கும் தமிழ் தலைவர்கள். அதுபோல டக்ளஸ் தேவானந்தா இப்பொழுதே ஜனாதிபதி ரணிலுக்கு தன் ஆதரவை தெரிவித்து விட்டார்.
யாழ்ப்பாணம் வந்திருக்கும் ரணிலை ஒரு சில தமிழ் தேசிய தலைவர்கள் இருகரங்கூப்பி வரவேற்றிருக்கிறார்கள்.
ம்.
இது எதிர்காலத்தில் எது குறித்து கோடிட்டு காட்டுகிறது என்று நமக்கு தெரியவில்லை.
ம்.
இதில் ஒரு சிலர் சஜித் பிரேமதாசா வேண்டும் என்று மனத்தளவில் கருதுகிறார்கள், இன்னும் வெளிப்படையாக பேசத் தொடங்கவில்லை. ஸோ இப்படி இருக்கக்கூடிய பலதரப்பு கருத்துகளுக்கு இடையே இவர்கள் எங்கே பொது வேட்பாளரை கொண்டு நிறுத்தப் போகிறார்கள்?
ம்.
அந்த பொது வேட்பாளர் யார்? விக்னேஸ்வரன் மட்டும் இந்த ஆட்டான் பொது வேட்பாளராக இருப்பேன் என்று முதலேயே அறிவித்து விட்டார். இது அவருக்கு இன்னும் அரசியல் தெரியவில்லை என்று தோன்றுகிறது. எப்படி இது போன்ற ஒரு பிரச்சனைகளில் தன்னை முன்னிறுத்தி ஒருவர் தனியாட்டம் ஆடுகிறாரோ அப்போதே அவரை தவிர மீதி யாரு வேண்டுமானாலும் இருக்கலாம் என்பதுதான் அரசியல் சூத்திரம்.
ம்.
இப்போ இந்தியாவிலேயே நீங்கள் பழைய கதைகளை பார்த்தால், நான் ஜனாதிபதியா நீ ஜனாதிபதியா என்று பார்த்தா, பிரதமரா நீ பிரதமரா என்று 90களில் பார்த்தால், மூன்றாவது ஒரு ஆள் தேவேகவுடா அவ்வாறு தான் பிரதமரானார்.
ம்.
அவருக்கு தான் பிரதமராக போவதாகவும் தெரியாது, அவருக்கு பிரதமர் ஆசையும் இருந்ததில்லை.
ம்.
ஆனால் போட்டியில் இருந்தவர்கள் அதுபோன்று விக்னேஸ்வரனை இவர்கள் ஒதுக்கி விடுவார்கள் என்று கருதுகிற பொது வேட்பாளர் ஒரு கருத்து வந்தார். அது இல்லாது ஒரு சில கட்சிகளை மட்டும் வைத்துக் கொண்டு, அதுவும் குறிப்பாக இப்பொழுது தமிழரசு கட்சி உள்ளே வெளியே என்ற ஒரு விளையாட்டு விளையாடி கொண்டிருக்கும் பொழுது ஒரு பொது வேட்பாளர் நிறுத்துகிறோம் என்று கூறுவது தமிழர்களை அரசியலையே கொச்சைப்படுத்துவதற்காக முடியும்.
ம்.
ஏனென்றால் இருக்கக்கூடிய கட்சிகள் எல்லாமாக சேர்ந்து 25% வாக்குகள் கூட பெற முடியாது என்பதுதான் உண்மையான நிலைமை.
ம்.
ஒரு 60-70 வந்தால் மரியாதைக்காக உள்ள ஒரு வாக்கு. அப்பொழுது தமிழ் சமூகம் என்ன கூறுகிறது, தமிழ் அரசியல் தலைமைகள் என்ன கூறுகின்றன என்பதை தென்னிலங்கையும் சர்வதேச சமூகமும் ஒன்றிணைந்து பார்க்கும். தென்னிலங்கையுடைய கருத்து வேறாக இருக்கலாம், சர்வதேச சமூகத்தின் எண்ணம் வேறாக இருக்கலாம். ஆனால் இங்கே ஏதோ நடக்கிறது, நாம் அவர்களை உதாசீனப்படுத்தி அரசியல் செய்துவிட முடியாது என்பதையாவது அவர்கள் ஏற்றுக்கொள்வார் மனத்தளவை.
ம். பொது வேட்பாளர் விடயத்திலே சிவில் சமூகத்தினுடைய செயற்பாடுகள் உங்களுக்கு நம்பிக்கை தருகின்றதா? அரசியலுக்கு வெளியே தமிழ் பொது வேட்பாளர் குறித்து அரசியல் கட்சிகளுக்கு அப்பால் தமிழ் சிவில் சமூகத்தினர் கடுமையான முயற்சிகளை முன்னெடுத்து வருகின்றார்கள்.
இன்னும் புரியவில்லை.
முன்னர் பல்கலைக்கழக மாணவர்கள் இப்படியான முயற்சிகளில் ஈடுபட்டிருந்தார்கள். இப்பொழுது கல்வியாளர்கள், ஊடக பத்தி எழுத்தாளர்கள், இப்படியாக சிவில் சமூகத்தைச் சேர்ந்தவர்கள் கூட கடுமையான முயற்சிகளில் இறங்கி இருக்கிறார்கள். இவை உங்களுக்கு நம்பிக்கை தருகின்றதா?
இது தவறான முயற்சி என்று நான் கூற மாட்டேன். ஆனால் இது நம்பிக்கை தரும் முயற்சி என்று நான் கூற மாட்டேன்.
ம். ம்.
என்றால் அரசியல் தலைவர்கள் முடிவு செய்தால் மட்டும்தான் பொது வேட்பாளர் வர முடியும்.
ம்.
சிவில் சமூகத்தினர் அதற்கு ஒரு கிரியாசக்தி, உந்து சக்தியாகத்தான் இருக்க முடியுமே தவிர அவர்கள் முடிவெடுக்கும் நிலையில் இல்லை.
ம்.
மற்றொன்று, நான் யாரையும் குறை கூறுவதாக நினைக்க வேண்டாம். எனக்கு இப்பொழுதுள்ள சிவில் சமூகத்தினர் பலருடைய பெயரை தவிர வேறு எதுவும் தெரியாது.
ம்.
நான் அதற்காக யாரையும் அட்டாக் பண்ணி பேசல. ஆனால் உண்மை என்னவென்றால், தற்போதைய சிவில் சமூகத்தினர் இருந்து பத்திரிகையாளர் கூறுவது மட்டும் போதாது. இவர் கூறினால் இவர் பின்னாடி ஒரு 1 லட்சம் வாக்காளர்கள் இருக்கிறார்கள்
ம்.
அல்லது 50,000 வாக்காளர்கள் இருக்கிறார்கள், இந்த சமூகத்தினர் இருக்கிறார்கள். கல்லூரி யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவர்கள் என்று கூறினீர்கள்.
ஆமா.
பல்கலைக்கழக மாணவர் தலைவர் கூறினால் இத்தனை வாக்காளர்கள் சொன்னபடி கேட்பார்கள். இது போன்று வரக்கூடியவர்கள் தான் சிவில் சமூக தலைமையாக இருக்க வேண்டுமே தவிர 5 தனி மனிதர்கள் அல்லது 100 தமிழ் தனி மனிதர்கள் தங்களுக்கு என்று ஒரு பதவியை கொடுத்து கொண்டு சிவில் சமூகத்திலிருந்து தாங்களே கூறிக்கொண்டு முடிந்தால் அதனால் எந்த பயனும் இருக்கும் என்று நான் நினைக்கவில்லை. அவர்கள் ஒரு இதாக இருக்கலாம், இந்த அரசியல் சக்திகளுக்கு அழுத்தம் கொடுக்கும் ஒரு நிலையை எடுக்கலாம் நிச்சயமாக. ஆனால் அந்த முயற்சி கடைசியில் வெற்றி பெற வேண்டும் என்றால் அவர்கள் பின்னால் இத்தனை வாக்காளர்கள், இவர் மரியாதையானவர், சமூகத்தில் இவருக்கு ஒரு மதிப்பு இருக்கிறது, மரியாதை இருக்கிறது, இவர் கூறினால் 1 லட்சம் வாக்குகள் கிடைக்கும், இவர் கூறினால் அந்த 1 லட்சம் வாக்காளர்கள் வீட்டில் இருந்து விடுவார்கள்.
ம். ம்.
அந்த ஒரு நல்லெண்ணமும் ஒரு பயமும் இருக்கக்கூடியவர் தான் சிவில் சமூக தலைவராக ஏற்றுக்கொள்ள முடியுமே தவிர தங்களை தாங்களே சிவில் சமூகம் என்று கூறுபவர்களால் எதுவும் சாதித்து விட முடியாது. அந்த ஒரு திறமையும் வாக்குவன்மையும் அவர்கள் பின்னால் மக்கள் இருக்கிறார்கள் என்று தெரிந்தால் மட்டுமே அரசியல்வாதிகளும் அவர்களை பார்த்து பயப்படுவார்.
ம். ம். நிச்சயமாக உங்களுடைய
பயப்படுவார்கள், மரியாதை கொடுத்து அவர்கள் கூறுவதை சீரியஸாக கேட்பார்.
நீங்கள் கூறுகின்ற தொனிப்பொருள் புரிந்து கொள்ள முடிகின்றது. ஆனால் கடந்த 15 யுத்தம் முடிவடைந்த கடந்த 15 ஆண்டுகளிலே அரசியல்வாதிகள் மீது இருந்த நம்பிக்கையினம் தொடர்ச்சியாக வளர்ச்சியடைந்துதான் வருகின்றது. அரசியல்வாதிகள் எந்த ஒரு விடயத்திலுமே ஒரு சிறிய முன்னேற்றத்தை கூட காட்ட முடியாதவர்களாக இருக்கின்றார்கள். அதனால் சமூகம் ஒரு விரக்தியின் விளிம்புக்கு போய்கொண்டிருக்கின்ற ஒரு சூழலிலே தான் இந்த சிவில் சமூகம் என்ற ஒரு பேச்சு கடந்த 10, 12 ஆண்டுகளில் தொடர்ச்சியாக மேலெழுந்து வருவதும் தொய்ந்து போவதுமாக இருக்கின்றது. ஆக இந்த சமூக மாற்றம் எப்படி ஏற்பட வேண்டும் என்று நினைக்கிறீர்கள்? ஏனென்றால் அரசியல்வாதிகளிலிருந்து மாற்றத்தை உருவாக்க முடியவில்லை அல்லவா?
ஏற்றுக்கொள்கிறேன். நான் கூறுவது அது மட்டுமல்ல, சிவில் சமூகத்தினாலும் மாற்றத்தை ஏற்படுத்தும் கூடிய நிலையில் அவர்களும் இல்லை.
ம். ம்.
புதிய தலைமைகளை மக்களை நீங்கள் கூறியது போல மக்களும் பொறுப்பேற்று புதிய தலைமைகளை ஐடென்டிஃபை செய்து அவர்களை மேல் வருவதற்காக அரசியல்வாதிகளும் செய்ய முயற்சி எடுக்க வேண்டும்.
ம். ம்.
சிவில் சமூகத்தினர் என்று பலரும் பத்திரிகையாளர்களாக அந்த கூட்டங்களில் கலந்து கொண்டு அங்கு என்ன நடந்தது நடக்கவில்லை என்பதை பத்திரிகை செய்திகளாக கொடுக்கிறார்களே தவிர, அதற்கு அடுத்த கட்டத்தில் போய் தங்களை இது போன்ற பிரச்சனைகளிலிருந்து ஒரு அடி இரண்டு அடி மேலாக நிறுத்தி சமூகம் குறித்து மட்டும் ஒரு பார்வை வைத்துக் கொள்ளவர்களால் தான் சிவில் சமூகத்தினராக வர முடியும்.
ம். ம். ம்.
ஏன் அவர்கள் கூட யாராவது தலைவர்களாக வரலாம்.
ம். ம்.
இன்னும் சொல்லப்போனால் அவர்கள் தலைமை ஏற்பது நல்லதாக இருக்கும். ஏனென்றால் இன்றுள்ள அரசியல் தலைமைகள், உதாரணத்துக்கு சொல்ல போனால் விக்னேஸ்வரனையும் சுமந்திரனையும் தவிர மீதி எல்லோரும் பழங்கொ தின்று கொட்டை துப்பியவர்கள். 50 வருடங்களாக 60 வருடங்களாக அரசியல் இருப்பவர்கள். அவர்கள் என்ன சாதித்தார்கள் கடைசியில்? குறிப்பாக இந்த 15 ஆண்டுகளில் எதுவும் செய்யவில்லையே.
ம். ம்.
போராட்டம் போராட்டம் என்று கூறுகிறார்கள். தமிழர்கள் அடக்கம், தமிழர்களுக்கான உரிமைகள் கிடைக்கவில்லை, அழிக்கப்படுகிறார்கள் என்பதெல்லாம் உண்மை. ஆனால் அதை மீறி எப்படி மக்களை வழிநடத்தி அடுத்த கட்டத்திற்கு மறுபடியும் ஒரு அரசியல் போராட்டம் என்றால் அரசியல் போராட்டம், வேறு விதங்களில் சட்ட ரீதியாக என்றால் சட்ட ரீதியாக எவ்வளவோ செய்ய முடியும், முயற்சிக்கலாம். ஆனால் இவர்கள் செய்வது இது சிவில் சமூகத்தினருக்கு பொருந்தும்.
ம். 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 நிச்சயமாக. இப்பொழுது இலங்கை குறித்த ஒரு பார்வையை பார்த்தோமேயானால் 2024 ஒரு தேர்தல் ஆண்டாக சொல்லப்படுகின்றது. சனாதிபதி தேர்தல் நடைபெற வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்கின்றது. அதே நேரத்திலே பாராளுமன்ற தேர்தல் பற்றியெல்லாம் குறிப்பிடுகின்றார்கள். உங்களுடைய கணிப்பு எப்படி இருக்கின்றது? என்ன தேர்தல் முதலிலே நடைபெறும் என்று நினைக்கின்றீர்கள்?
என்னால் அதை கருத்து சொல்வதற்கு நான் ஜோதிடன் அல்ல. ஆனால் நான் கடந்த வாரம் ஒரு ஆங்கில பத்திரிகையில் எழுதியது போல, இலங்கையில் உள்ள ஒரு ஆங்கில பத்திரிகையில் எழுதியது போல, அவர்கள் பாராளுமன்ற தேர்தலையும் ஜனாதிபதி சீரியஸாக நினைத்து பார்ப்பார் என்று நான் யோசிக்கிறேன்.
ம். ம்.
காரணம் இதுதான், ஜனாதிபதி தேர்தலில் வெற்றி பெறுபவர்கள்
ம்.
ரணில் அல்லாத ஒருவராக இருந்தால் கடந்த தேர்தலைப் போலவே அடுத்த பாராளுமன்ற தேர்தலில் அவருடைய ஐக்கிய மக்கள் கட்சி
ம்.
காணாமலே போய்விடலாம்.
ம்.
அந்த ஒரு வாய்ப்பும் பயமும் இருக்கிறது.
ம்.
அதே சமயம் அவர் ஜனாதிபதியாக ஆகிவிட்டால் முதலில் பாராளுமன்ற தேர்தல் நடைபெற்றால் அனைத்து தென் இலங்கை தொகுதிகளுக்கும் களத்தில் இறக்கி வெற்றி பெறுவதற்கான வேட்பாளர்கள் ஜேவிபியிடம் இல்லை என்று பலர் ஆய்வாளர்களும் கருதுகிறார்கள்.
ம்.
நானும் அது பல போதும் உண்மையாக இருக்கும் என்றே கருதுகிறேன். அவ்வாறு வரும்போது அது ரணில் முக்கோண போட்டி அரசியல் என்று மாறி ரணில் சஜித் என்று இருவருக்கிடையான போட்டியாக மாறலாம்
ம். ம்.
ஜனாதிபதி தேர்தல் பின்காலத்தில். ஆனால் அதற்கு முன்பு ரணில் விக்ரமசிங்கே ஆகட்டும் அல்லது அவரை ஆண்டு கொடுத்து காப்பாற்றி வரும் ராஜபக்சேக்கள் ஆகட்டும், அவர்களுக்கு பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருந்தால் மட்டுமே, புதிதாக தேர்ந்தெடுக்கப்பட்ட பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருந்தால் மட்டுமே ஜனாதிபதி தேர்தலில் தங்களுடைய வாக்காளர்களை கொண்டு வந்து சேர்ப்பதற்கு வசதியான நிலைமை ஏற்படும்.
ம். ம். ம்.
அதே சமயம் பாராளுமன்ற தேர்தல் ஒரு குறிப்பிட்ட அளவிற்கு மேல் ராஜபக்சேக்களுக்கு இடங்கள் கிடைக்கும், ஆசனங்கள் கிடைக்கும் என்றால் அல்லது வாக்கு சதவீதம் கிடைக்கும் என்றால் அவர்களே கூட ஜனாதிபதி தேர்தல் தனியாக நிற்பதற்கு உள்ள காரணங்களை கண்டறிவார்கள்.
ம். ம்.
அவ்வாறு இல்லாமல் முதலில் ஜனாதிபதி தேர்தல் நடந்துவிட்டால் அவர்களால் ஒரு முடிந்த முடிவு எடுக்க முடியாது.
ம்.
ரணில் விக்ரமசிங்கை நம்பி அவர்கள் இவர் ஜனாதிபதி ஆகிவிட்டால் பாராளுமன்ற தேர்தலில் நமது ஆதரவுடன் ஜனாதிபதி ஆகிவிட்டால் பாராளுமன்ற தேர்தல் முடிந்து தன்னங்களை அழித்து விடுவார் என்று அவர்கள் நம்புவார்கள். உதாரணத்திற்கு தேர்தலில் ரணில் வெற்றி பெற்று விட்டார் என்றே நினைத்துக் கொள்வோம். நான் பிற கட்சிகளை பிற தலைவர்களை பற்றி கூறாதது, இவர்கள் இரண்டு பேருடைய பேச்சுவார்த்தை மூலம் வரும் முடிவுதான் பாராளுமன்ற தேர்தல் இருக்குமா இல்லையா என்று முடிவு செய்யும்.
ம்.
அப்படி இருக்கும் பொழுது ரணிலை நம்பி மஹிந்த ராஜபக்சே முடிவெடுப்பதற்கு தயங்குகிறார் என்பதுதான் அடிப்படையான பிரச்சனை.
ம். ம். நிச்சயமாக இலங்கை அரசியல் தொடர்பில் பல்வேறு விடயங்கள் குறித்து பேசியிருந்தோம். இறுதியாக அடுத்த 5 ஆண்டுகளில் இலங்கை அரசியலில் நல்ல ஒரு மாற்றம் ஏற்படும் என்று நீங்கள் நினைக்கின்றீர்களா?
மாற்றம் ஏற்பட வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன்,
ம்.
நம்பிக்கையும் இருக்கிறது. ஆனால் அது
ம்.
நடந்து முடிந்தால்தான் என்னால் ஏற்றுக்கொள்ள முடியும். தற்போதைய நிலைமை கடந்த 15 ஆண்டுகள் நான் கூறியது போல உள்ள நிலைமை, அரசியல் நிலைமையை வைத்து பார்க்கும் பொழுது பெரிய எதிர்காலம் பெரிய கேள்விக்குறியாகவே, குறிப்பாக தமிழர்களுக்கு எதிர்காலம், அரசியல் எதிர்காலம் பெரிய குறி, அதைத் தொடர்ந்து சமூகத்தின் எதிர்காலமும் பெரிய கேள்விக்குறியாகவே இருக்கிறது என்பதே என்னுடைய கருத்து.
நல்லது.
ஆனால் அதை மாற்ற வேண்டும்.
உங்களுடைய நிச்சயமாக நல்லது. நேரமெடுத்து இன்றைய திரைப்பு நிகழ்ச்சியில் கலந்து சிறப்பித்தமைக்கு மனமார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்து விடைபெறுகின்றோம்.
நன்றி, வணக்கம்.